ராங்க தட்டு மாமட்டிய பாரு பாரு, கிளாப்பளையம் ஏரி கரை ஓரத்தில ஜோறு ஜோறு.
ஆறு குளையரி கல்லா நூறு நாலு வேலை எடுக்கிறாங்க தொட்டி அடுக்கடுக்கா கொடுத்து விட்டு அங்க எடுக்கிறாங்க தட்டி மம்மட்டி பாரு பாரு.
கையில போட்டா ஒட்டி அடுக்கடுக்கா எடுத்துக்கிட்டு அங்க எடுக்கிறாங்க.
கிளாப்பழம் ஏரிக்கார ஓரத்தில ஜோரு ஜோரு.
கொஞ்ச நாள் இந்த ஏரி வேலை இல்லாம இருந்துட்டு அம்மா திரும்ப வந்துருச்சே.
எப்ப வந்தது?
அலை குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு மென புடிச்சு
ஆளை குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு மென புடிச்சு
நல்லா வெட்டி செதுக்குறாங்க, வேலியோரம் ஒதுக்குறாங்க.
வெட்டி செதுக்குறாங்க, வேலி ஓரம் ஒதுக்குறாங்க.
எட்டு நாள் ஆனோடனே அண்ணாலே அவங்க என்னறாங்க பணத்தை வாங்கி முன்னாலே.
எட்டு நாள் ஆன உடனே அண்ணாலே அவங்க என்னறாங்க பணத்தை வாங்கி முன்னாலே.
ஆனா இப்ப ஏரி வேலைக்கு போனா அம்மா கசுண்டி அம்மா உடம்புல இருக்கிற வேற தண்ணி பூரா இத்து வீந்து போய் போகுது.
ஐயோ பாரு வேலை இல்லைன்னு
ராத்திரில பார்த்தா தூக்கம் வர மாட்டேது, கை கால் வேலை வருது தெரியல, துணிமணி வேலை வருது தெரியல அம்மா அலுப்பு.
இந்த ஏரி வேலை இல்லையா?
ஆமா
ஏரியில அம்மா ஏ அம்மா வேலை செய்றீங்க ஏரி உள்ள.
என்ன வேலை
என்ன வேலை?
ஓட்டு போறதுக்கு தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு இந்த வயசான கேள்வி.
இந்த கிழவிலால பேர பசங்க கூட்டு போய் ஏறி கூட்டு கூட்டு வந்துடாரு அம்மா, அது சாமர்த்தியம்.
எங்க ஊர்ல ஏத்தி உக்கார வச்சு தள்ளி விட்டு வந்துட்டான். இந்த பணத்துக்கு ஓசரம் போய் சப்பனை வந்து போய் கட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
தண்டபாணி தான்.
அப்படி அலை குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு மன புடிச்சு
ஆ
ஆளை குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு நன புடிச்சு
ஒரு குறுப்பு குறுப்பா விடுவாங்க. இருபது நாளுக்கு உண்டான ஆழம் அகலத்தை எடுத்தா அதுக்கு உண்டான பணத்தை கவர்மெண்ட்ல ஒதுக்குவாங்க. வெட்டுறம் வெட்டிட்டு தான் இருப்பான், சத்திரம் சேர்த்துட்டு தான் இருப்பான், அள்ளி கொட்டுற மாதிரி இருக்கும்.
ஓ இருபது அடி ஆழம்.
ஏய் தான் நாளைக்கு பாத்ரூம் போற மாதிரி ஏறி கரையை போய் பாரு, எம்மா மண்ணு அங்க குமிஞ்சிருதுன்னு.
ஆமா.
நல்லா வெட்டி சதுக்குறாங்க, வேலையோரம் ஒதுக்குறாங்க. முன்னெல்லாம் பணம் எட்டு நாள் கழிச்சு வாரிலாம் கிளர்க்கா தலைவர் போய் சண்டை பிடிப்பாளுவேன். இப்பதான் அக்கௌண்ட்ல போயிட்டு தான் ஏர்சி தான் பிரி பைசா காட்டி ஒரு பேங்க் மாட்டிக்கிட்டு பேங்க்ல போய் விட்டு விட்டு இருந்து பாக்குறாளுவேன். ஏ ஏடிஎம் கார்டு பேங்க் புக்க பணம் ஒருத்தர் இரநூறு முந்நூறு அதிகமா ஏறி போச்சுங்கிறாலும் சுத்தமா ஏறலங்கிறாளுவ.
ஆமா.
என்ன பண்ணுவ? அது மட்டுமா, ஒரு மட்டி மண்ணு கூட உயர போய் சேரலடா.
ஒரு மம்மட்டி மண்ணு கூட உயர போய் சேரலடா.
அவங்க உக்காந்து நாயம் பேசி உளுத்து போச்சு சூத்து மண்ணு.
உக்காந்து நாயம் பேசி உளுத்து போச்சு தூத்து மண்ணு.
ஆனா உக்காந்து உழுவே தார் ரோட்ல உக்காந்துட்டா ஒண்ணுமில்ல. நம்ம பயிர் வைக்கிற காட்டுல உக்காந்தா அடுத்த வருஷம் கஞ்சி கலப்பு போட்டு தான் ஓட்டணும்.
ஆமா ஆமா.
ஏக்கா உனக்கு நடந்துக்கிறது தெரியுமாடி?
என்ன அது
நேத்தா
கெட்டிக்காரன் பொண்டாட்டி அவன் தம்பி வச்சுக்கிறானாண்டி.
என்ன கதை? அந்த குடிகார பாவிக்கின்ற கொடுமைக்காரி வாக்கப்பட்டு
குடிகார பாவிக்கின்ற கொடுமைக்காரி வாகப்பட்டு
நல்லா இஷ்டம் போல குடிக்கிறான், என்னை இழுத்து போட்டு அடிக்கிறாண்டி.
இஷ்டம் போல குடிக்கிறாண்டி, ஈத்து போட்டு அடிக்கிறாண்டி.
நான் எத்தனை தான் நாள் பொறுப்பேன் அம்மாவே, இனி பொறுக்க மாலாதடி அம்மாவே.
அம்மாவே எத்தனை தான் நாள் பொறுப்பேன் அம்மாவே, என்னால் இனி பொறுக்க மாலாதடி அம்மாவே.
இதெல்லாம் பேசி முடிக்குவோம்.
ஆ
பதினோரு மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
எப்ப
பனிரெண்டு மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
பதினோரு மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும். பஞ்சாயத்து பணியாளரும் கையெழுத்து வாங்கிடும். அப்ப எல்லாம் கையெழுத்து நோட்டு வாங்கி எடுத்து வருவாங்க.
ஆ
இப்பெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நோட்டு போய் கொடுத்து வைக்கணும், புக்கை கொடுத்து வைக்கணும்.
ஆ
அப்புறம் குறுப்பு குறுப்பா நின்று போ, அங்க போய் உனக்கு பணம் கொடுக்குறாங்க.
அது இப்பெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போட்டோ பிடிக்கணும். அதுல வேற போட்டோ சிக்னல் கிடைக்கல, வீய மாட்டேங்குதான்.
ஏ முன்னாடியே போய் கொடுத்து வைக்கணும்.
போட்டோல கண்ணடி என்ன? இந்த ஊர்ல பாடுறா போட்டோ எடுத்து கண்ணடி சொல்றாங்க.
அது தம்பி இப்படி இப்படி கண்ணை மூடி திறந்தாதான் அது ஓகே ஆகும்.
அது ஊர் ஊரா வந்து எடுக்கிறாங்க ஏறி.
அப்பதான் உயிரோட இருக்கிறோம்னு காட்டும்.
ஏய் அப்படி இல்ல, அது போல குறுப்பு குறுப்பா நின்று போட்டோ எடுத்துக்கணும்.
ஆ ஆ
அதே போல முன்னாடியே கொடுத்து வைக்கணும்டா தம்பி.
ஆ
இப்பெல்லாம் நீ பணம் ஏறிச்சு எல்லாம் யார்ட்டையும் சண்டை என்ன ஒண்ணு சொல்லுவாங்க, கிளர்க்கு எல்லாரும் கடைசி வரைக்கும் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன், இங்கே உட்காந்துருங்க, வேலை செய்யலாம் பரவாயில்ல.
ம் ஆ ஆ ஆ
ஆனா கையெழுத்து போட்ட உடனே காணாமடா ஜனங்கள் எல்லாம்.
கையெழுத்து போட்ட உடனே காணாமடா ஜனங்கள் எல்லாம்.
கையெழுத்து ஒண்ணு வாங்கியாச்சுன்னா சரி சக்கரத்துவே செம்பிலாடார ஒண்ணு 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 ஒண்ணுன்னா போயிட்டு இருப்பாருடாப்பா.
ஆ
ஏரி வேலைக்கு போறவங்க ஏரி வேலை மட்டுமே செய்யறாங்க.
ஆ
கையெழுத்து போட்ட உடனே காணாமடா ஜனங்கள் எல்லாம் கதா பறக்குறாங்க, கரு வண்டா ஓடுறாங்க.
காத்தா பறக்கிறாங்க, கரு வந்தா ஓடுறாங்க.
பறக்குறாங்க கருவண்டா ஓடுறாங்க.
ஏரி வேலை செய்ய வந்து வேற வேலை.
வேலை வேலை செய்யறாங்களா?
கல்யாணம் செட்டி தாளக்காரனுக்கு ஆயிடுச்சா?
ஆமா, ஏய் நானும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ஏரி வேலை செய்ய வேண்டிய என்ன வேலை செய்யறாங்க அப்புறம் அடிக்கும் ஆவலா?
கல்யாணம் ஆகி போச்சா?
நாவல
கடைசி வரைக்கும் ஆகாது.
அது
இந்த வேலை தெரியல உனக்கு கடைசி வரைக்கும். ஏன்டா என்னென்ன படிப்பே படிச்சு இதை படிக்கல நக்கணும்.
எனக்கு எங்க அம்மா சொல்லி கொடுக்கல.
ஏண்டா
உங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு இந்த வெள்ளாடே மேய்டா, காலையில பன்னெண்டு ஊத்துன்னு ஊசி போடணும், இதுலயே இரு.
நீ பாட்டு நீ போடு பேசுறியாமா? அதை கட்டு போட ஏம்மா அதை
ஆ இரு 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 கொஞ்சம் கம்முனு.
டேய் ஏறி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க,
ஊத்தம்மா.
அதான் அது என்ன வேலை?
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்த்துறாங்க. ஏரி வேலைக்கு போயிடறாள்ல, ஜாக்கெட்ல போன் இருக்குதா?
ஆ ஆ
எக்கா ஆபீஸ்ல வந்தா ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுக்க ஓடி வந்துருவேன்.
ஆ
கரும்பு சேரு கோது கட்டுறோம் கட்டுவா, பில்லு இருக்கிற அறுப்பா, அங்க வீத தேங்காய் பட்டில இருக்கிற விரவு, ரோட்டு ஓட்டல காட்டு ஓரமா வச்சிருந்தாரு நோனா மரம் வேப்ப மரம்,
ஆ ஆ ஆ ஆ ஏன் இருபது சோத்தை எந்த தேவையால உள்ள பூந்து உடச்சிட்டு போட்டாங்க.
அது அது வேலைக்கு குறைச்சிட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ
எல்லாத்தையும் பண்ணி கொள்ற தம்பி. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா நம்ம பக்கம் களை வெட்டுறாங்களே, அஞ்சு களையும் தடுமாற்றி வந்துருவாங்க.
ஆ ஆ
என்ன ஒண்ணு ஒரே வழியா வேலை வச்சா பரவாயில்ல, மத்தியானம் கொஞ்சம் கேப் போடுறாங்களாட்டி ரெண்டு தடவை இந்த கிளையில எடுத்துட்டு போய் சாப்பாடு வந்து அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆமா. ஆ
அப்படியே எரி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க,
யாரு வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்க்குறாங்க,
வீட்டுக்கு வேணும்னு விரவ பொறுக்கி சேர்க்கிறாங்க.
அத கட்டுறாங்க ஒரு சமய அண்ணாலே, நடைய கட்டுறாங்க வீட்டை பக்கம் முன்னாலே.
அண்ணாலே கட்டுறாங்க ஒரு செமையா அண்ணாலே, நடைய கட்டுறாங்க வீட்டை பக்கம் முன்னால்.
ஒருத்தி பின்னாடி ஒருத்தியா அப்படியே வந்துடும் தம்பி.
ஆ ஆ
அது மட்டுமா, அம்மா மாறே தப்பி இருந்தா மன்னிக்கணும், இது அரசலிங்கம் பாடும் பாட்டு ஒத்துக்கணும்.
மன்னிக்கணும்.
யாருடைய கருத்தால் கொடுக்கப்பட்ட காஞ்சியர் பெற்றார்.